சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். ஓஷோ அவர்கள் தனது ஒரு கதையின் மூலமாக ஒரு அற்புதமான கருத்தை சொல்கிறார். அது என்னவென்று அந்த கதையின் வழியாக பார்ப்போம். ஒரு சூஃபி ஞானி மசூதிக்கு தினமும் வருவார். அவர் ஒரு வார்த்தை கூட இல்லாமல் வெகு நேரம் அங்கே நின்றிருப்பார். இப்படி பல வருடங்கள் கழிந்தன. பார்த்தவர்களுக்கு இவர் என்னதான் செய்கிறார் என்று தெரிந்து கொள்ளும் ஆவல் வந்துவிட்டது. ஒருவர் கேட்டே விட்டார், நீங்கள் எதுவுமே சொல்வதில்லை, உங்கள் உதடு அசைவதை கூட நாங்கள் பார்த்ததில்லை, மனசுக்குள்ளே கூட ஒன்றும் சொல்றா மாதிரி தெரியல, அப்படியே பாறை மாதிரி நிற்கிறீங்களே, என்ன பிரார்த்தனை இது? அதற்கு அந்த சூஃபி ஞானி ஒரு கதை சொன்னார். ஒரு பிச்சைக்காரன் ஓர் அரண்மனைக்கு முன்னால் நின்றிருந்தான். பேரரசர் வெளியே வந்தார். அவனை பார்த்தார். என்ன வேண்டும் உனக்கு, என்ன கேட்கிறாய் என்றார். அதற்கு அந்த பிச்சைக்காரன் சொன்னான், என்னை பார்த்ததும் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் கேட்பதால் என்ன பயன் இருக்கப் போகிறது? என்னை பார், குளிரில் ஆடையின்றி இருக்கிறேன், நடுநடுங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய வயிற்றை பார், முதுகோடு ஒட்டி போயிருக்கிறது. என் கைகளை பார், சதையே இல்லை, எலும்புக்கூடாக நிற்கிறேன். அப்படியும் எனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறாய். என்னுடைய தோற்றம் போதாதா எனக்கு என்ன வேண்டும் என்று சொல்ல? அதை கேட்ட அரசன் பயந்து நடுங்கி போனான். அந்த பிச்சைக்காரன் சொன்னது சரியாக இருந்தது. அந்த பிச்சைக்காரனுக்கு அரசன் நிறைய கொடுத்து அனுப்பினான். சூஃபி ஞானி தொடர்ந்தார், நான் எதையும் வேண்டுவதில்லை, எந்த மந்திரத்தையும் உச்சரிப்பதில்லை. இந்த பிரபஞ்சத்தின் நாயகனிடம் நான் என்ன சொல்ல இருக்கிறது? என்ன துயரத்தில் நான் இருக்கிறேன் என்பது அவருக்கு தெரியாதா என்ன? நான் சொல்லித்தான் அவருக்கு தெரிய வேண்டுமா? அறுதியிட்டு சொல்ல வேண்டுமா? வாய் வலிக்க சொல்ல வேண்டுமா? என் தோற்றத்தை பார்த்து அவர் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் அவரை கேட்டு என்ன பயன்? என்னுடைய நிலையை, என்னுடைய தோற்றத்தை, என்னுடைய உள்ளத்தை நன்றாக தெரிந்திருக்கும் அவரிடம் கேட்பதினால் என்ன பயன்?
அப்படியானால் அது பயனற்று போய்விடும். என்னுடைய தோற்றத்தை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் என்னுடைய மொழியை அவரால் புரிந்து கொள்ள முடியாது. என்னுடைய பிரார்த்தனை மௌனமானது. கேட்கப்படாதது என் கேள்வி, ஆசை இல்லாதது என் ஆசை. அதுதான் நான். நான் ஒட்டுமொத்த ஜீவிதம். இதுதான் அடிப்படையானது, இதுதான் அஸ்திவாரம், இதுதான் புரட்சிகரமானது. இதன் வேரிலிருந்து வருவதுதான் உண்மையான பிரார்த்தனை. மௌனமே உண்மையான பிரார்த்தனை. இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.